இது அல்லாஹ் சொல்கிறான், ஒருவனை குழப்பத்தில் ஆழ்த்திட வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்துவிட்டால் அல்லாவின் பிடியில் இருந்து அவனை காப்பாற்ற உம்மால் முடியாது. இவர்களுடைய உள்ளங்களை தூய்மை செய்ய அல்லாஹ் நாடவில்லை. இவர்களுக்கு இவ்வுலகிலும் இழிவுதான் உள்ளது, மறுமையிலும் கடும் தண்டனை தான் இருக்கின்றது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒருவனை நான் மு நான் வந்து ஸ்கெட்சு போட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த இவன் வந்து நாசமாக தான் போகணும் அப்படின்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டா அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து அவனை காப்பாற்ற உம்மால் முடியாது. ரசூல்லா பார்த்து சொல்கிறான், நீங்கள் எவ்வளோ உபதேசம் பண்ணாலும் அவங்க அவங்கள திருந்திட மாட்டாங்க, ஏன்னா நான் முடிவு பண்ணிவிட்டேன் இவங்க நாசமாக தான் போகணுன்ட்டு. இப்போ இதில் ஒரு கேள்வி வரும், அல்லாஹ் ஏன் முடிவு பண்ணணும்? புரியுதா? அவன் ஏன் முடிவு பண்ணணும்? அல்லாஹ் நல்லது தானே நினைக்கணும். ரசூல்லா உபதேசம் பண்ணி நல்லா திருத்த பார்க்குறாங்க, அல்லாஹ் ஏன் திருத்த பார்க்கக்கூடாது? ஏன் அப்படின்னா அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. என்னாச்சு? ஏன் அப்படின்னா அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. தொடர்ச்சியாக அவங்க தீமைகளையே தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. வேதத்தை வளைக்கிறது, மாற்றுறது, இது மாதிரியான என்ன தீமையான சிந்தனைகள். அதே மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு சூழ்ச்சிகள், திட்டங்கள், இதெல்லாம் பா பார்த்துட்டு இருக்கும்போது அல்லாவுக்கு தெரியும். ரசூல்லாவுக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒரு பிளானு ஒர்க் அவுட் பண்ணால் தான் ரசூல்லாவுக்கு தெரியும். இவன் நினச்சாலே அல்லாவுக்கு தெரியும். புரியுதா? ஒரு திட்டம் போடுறான் அப்படின்னா அல்லாவுக்கே தெரியும். இவன் ரசூல்லா முன்னாடி வந்து நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னா பேசுனதுக்கப்புறம் தான் ரசூல்லாவுக்கு தெரியும். வந்த போதே ரசூலா அல்லாவுக்கு தெரியும் இவன் ஏன் வந்திருக்கான் அப்படின்ட்டு. இந்த குழப்பத்தில் ஆழ்த்துறதுன்னு இருக்குல்ல, எப்படி ஒருத்தனை அல்லாஹ் வந்து குழப்பத்தில் ஆழ்த்த முடியும்? சரி, அல்லாஹ் எப்படி குழப்பத்தில் ஆழ்த்துவான் அப்படின்னா, அவன் திட்டம் அவன் வந்து ஒரு திட்டங்கள் தீட்டிகிட்டே இருப்பான் பார். அவன் அவன் வந்து ஒரு பிளானிங் பண்ணுவான், இப்படி இப்படி பண்ணால் நம்ம இப்படி இப்படி தப்பிச்சுக்கலாம், ஏதோ ஒரு ஷார்ட்கட்டை அவன் செலக்ட் பண்ணுவான். அல்லாஹ் என்ன பண்ணுவான்னு அதை ஒர்க் அவுட் பண்ணி விட்ருவான். ஒர்க் அவுட் பண்ணால் என்ன ஆயிரும்? பரவாயில்ல, நம்ம நம்ம திட்டம் போட்டது சரியாயிடுச்சு, அப்போ அல்லாவுடைய உதவி நம்ம நம்ம பக்கம் இருக்குது அப்படின்னு வச்சுட்டோம். அவன் அடுத்து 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 அவன் தப்பு பண்ண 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 அந்த தப்பு பண்ணுற வாசல் எல்லாம் அவனுக்கு வந்து அல்லாஹ் எளிதாக்கிட்டே போவான். ஒருத்தனை அல்லாஹ் நேர்வழி காமிங்கன்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, நம்ம தப்பு பண்ண போகும்போது அல்லாஹ் வந்து அந்த தப்பு பண்ண முடியாமலாம் போயிடும். அது நமக்கு எளிமையாக இருக்காது. புரியுதா? நீ ஒரு ஒரு தப்பு பண்ண போகிற அப்படின்னா அந்த இடத்துல கரண்ட் போயிடும். நீ ஒரு தவறான இடத்துக்கு போகிற அப்படின்னா உன் வண்டி பஞ்சர் ஆயிரும், இல்லைனா வண்டி ட்ரை ஆயிரும், இல்லைன்னா மழை வரும்.
புரியுதா? அந்த சூழல்கள் இருக்குல்ல, அது வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஃபேவராக ஆக்கி விட்ருவான். ஃபேவர் ஆக்கும்போது என்ன ஆகும், அவங்க அவங்களுடைய திட்டங்களில் க்ரோத் ஆகிட்டே போவாங்க. எப்படி அண்ணனோட எப்படி என்னுடைய ஐடியா அப்படிம்பாங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர் தலை, பின்னிட்ட கொன்னுட்ட அருமை, ரசூல்லா அப்படியே ஏமாந்துட்டாங்க அப்படின்னு. ரசூல்லா ஏமாறல, இவன் ஏமாந்தான். புரியுதா? அப்போ இந்த திட்டங்கள் எல்லாமே அப்போ ரசூல்லாவுடைய நீதி ம நீதியை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ரிஜெக்ட் பண்ணி என்ன சொல்லுவாங்க, ஏன் ரிஜெக்ட் பண்ணோம்னா நாங்கள் சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஆனால் நாங்கள் எங்கள் சரீரத்தில் ஸ்ட்ராங்கு அப்படின்னு ஒரு டாவ் போட்டு போயிடுவான். புரியுதா? இது மாதிரியான அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது இன்றைக்கும் உலக ஆதாயத்துக்காக இன்றைக்கி முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க பார்த்திங்கன்னா அந்த நாத்திகர்களோட இணைஞ்சிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தானா செக்யூலர்களோட, அதாவது மதச்சார்பற்றவர்களோட இணைஞ்சிக்கிறாங்க. என்ன எந்த அதாவது திடீர்னு முஷ்ரிக்குகளோட இணைஞ்சிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா முனாஃபிக்களோட இணைஞ்சிக்கிறாங்க. மாற்றி மாற்றி இவங்களுடைய பிளானிங் பண்ணுறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் வெற்றி பெற்றுகிட்டே இருக்கோம், எங்களுடைய பிளா பிளானிங் பாருங்கள், இத்தனை வருஷமாக எங்கள் எங்கள் அமைப்பு பாருங்கள் டெவலப் ஆயிடுச்சு, இத்தனை வருஷமாக பாருங்கள் நாங்கள் வந்து இவ்வளோ நம்பர்ஸ் வந்து நாங்கள் பண்ணிட்டோம், எங்களுடைய பிரான்ச்சஸை பாருங்கள், எங்களுடைய க்ரோத்தை பாருங்கள், எங்களுடைய கிராஃபை பாருங்கள் அப்படிங்கிறேன். இந்த கிராஃப் என்னன்னா நீங்கள் நாசமாக போகணுன்னு நல்லா முடிவு பண்ணியிருக்கான்னு அர்த்தம். இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த சோதனை வந்து ஒருத்தனை வந்து சிந்திக்க வச்சு அதுலேருந்து ரி ரிவர்ஸும் ஆகலாம். சில நேரத்தில் சோதனை வரும்போது நம்மளே யோசிப்போம், ஒரு வேளை இது நமக்கு சரியில்லை அப்படிங்கிறதுனால அல்லாஹ் வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் விட்டுருப்பானோ, அதனால் நாம் இதை செய்யாமல் இருக்கிறது நல்லதுன்னு தோணிட்டு சில விஷயங்கள் நம்ம கைவிடுவோம், சில முடிவுகள் எடுப்போம். அப்புறம் பார்த்தா நமக்கே அது நெருடலாக பட படும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது ரொம்ப உற்சாகமாக இருப்போம். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஏதோ ரெண்டு மூணு சொதப்பல் வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், வேண்டாம் இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி நாமளே பின்வாங்கிடுவோம். ஸோ அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் பொய்யுரைகளை செவியேற்பவர்களும் தடுக்கப்பட்ட பொருள்களை அதிகம் உண்பவர்களும் ஆக இருக்கிறார்கள். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களாமா, பொய்யுரைகளை செவியேற்கிறான், அதிகமாக பொய் சொன்ன பொய்களை வந்து செவியேற்றுக்கிட்டே இருக்காங்க. தடுக்கப்பட்ட பொருள்களை அதிகம் உண்பவர்களும். இது யாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அந்த யூதர்களுக்குன்னு ஒரு நீதிமன்றம் அவங்க வச்சுருந்தாங்க இல்லையா, இது அவங்களுடைய நீதிபதிகளுடைய நிலைமை. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா தெரியும் இந்த கேஸ் கொண்டு வரவன் இவன் ஒன்றா நம்பர் ஃப்ராடுன்ட்டு, சரியா? ஆனால் அழகாக அந்த கேஸை வந்து ஜோடித்து அவனால் ப்ரெசென்ட் பண்ண முடியும். அப்போது ஒரு புத்திசாலி நீதிபதி என்ன பண்ணுவான், டேய் வாயமூர்றா, உன் உன் வண்டவாளம் எனக்கு தெரியாதா, இந்த விசாரணை படத்தில் புட்டப் கேஸு அந்த அந்த குண்டை ஒரு அந்த போட்டு எல்லாரையும் போட்டு அடிச்சிட்ருப்பான். அடித்து கடைசியாக அந்த ஆந்திரா நீதிமன்றத்தில் கொண்டாந்து நிப்பாட்டும் போது, சார் இவங்க ஒத்துக்கிட்டாங்க சார் அப்படிம்பா. அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த ஜட்ஜு என்ன பண்ணுவார், யோ நீ ஏற்கனவே புட்டப் கேஸு போட்டவன் தானே நீயே அப்படிம்பா. சார் அது வேறு கேஸு இது வேறு கேஸு சார் அப்படி. ஏய் இரியா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தமிழ் தெரிஞ்சவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் வண்டவாளம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நீதிபதி ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவார். ஒரு ஆள் யார் அவன் வண்டவாளன்ட்டு. இப்போ பொய் சொல்கிறான் வந்து பேசுகிறான்னு தெரிஞ்சுக்கோ. அவர் வந்துட்டு பொய் பேசிகிட்டே இருப்பார். நடுவில் இவர் என்ன நடுவில் இன்னொருத்தன் எந்திரிப்பான்ல, ஐயா ஐயா அது பொய்ங்க ஐயா அப்படின்னு. ஏ உக்கார், அவர் பேசுகிறாருல, பெரிய மனுஷன் பேசுகிறாருல, எப்படி பெரிய மனுஷன் பேசுகிறாருல, நடுவில் குறிக்கடா இருப்பா உனக்கும் வாய்ப்பு தரேன், அவர் முழுசாக பேசட்டும் அப்படிமா. அவன் முழுசாக ஆர்கியூமெண்ட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பொய்யை வந்து உண்மை மாதிரி அவன் ஜோடிச்சிருவான். அது கவுண்டர் கொடுக்கறது இங்கே ஒன்றுமே இருக்காது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், பொய்களை அதிகமாக செவியேற்கிறாங்க, தடுக்கப்பட்ட பொருட்களை அதிகம் சாப்பிட்றாங்க. தடுக்கப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு ஒரு ரேட்டு, புரியுதா? அந்த தீர்ப்புக்கு ஒரு ரேட் வாங்கிக்குவான், பேசியிருப்பான் பார்த்து நாளைக்கு ஆ ஓகே பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து இவங்க எல்லாருமே இப்படி தான், இது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். இவங்க இவங்க கொடுத்த ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கும். அதுதான் எல்லாம் சொல்கிறான், தடுக்கப்பட்ட பொருள் இது. ஒரு விஷயம் இப்போ இப்போ ஒரு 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 விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோ, எப்பயுமே இந்த காசுக்கு விலை போகிறவன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் நம்ம எல்லாரும் காசுக்கு விலை போனவங்க தான். காசுக்கு தானே நீ வேலை செய்கிற, எல்லாரும் காசுக்கு தான். நான் டீ கடைக்காரன் போகிறான், அவன் காசுக்கு தான் வேலை செய்கிறான். ஒரு டாக்டர் இருக்கார், அவர் காசுக்கு தான் வேலை செய்கிறார். இது எப்போ தெரியுமா திட்டு பேசுவாங்க, காசுக்கு நீ செய்கிற அப்படின்ட்டு. காசுக்கு நீ அது உண்மையான நேர்மையான வேலை செய்யும்போது அது பிரச்சனை கிடையாது, புரியுதா? அந்த டீ போடுறதுக்கு தான் உனக்கு காசு. ஆனால் அந்த பாலில் அந்த டீ தூளுக்கு பதிலாக வேறு என்னத்தையோ ஒன்று கலந்தேன்னு வச்சுக்கோ, அப்போ வந்து உனக்கு என்ன சொல்லுவாங்க, கேவலம் காசுக்காக இதெல்லாம் பண்ணுவியாம்மா, புரியுதா? கடமை தவறும்போது அல்லது கடமைக்கு எதிராக மோசடி பண்ணும்போது, புரியுதா? இப்போ ஒரு டாக்டரு ஒரு நோயாளியை குணப்படுத்தினார் அப்படின்னா அவரை வந்து அந்த நோயாளி வந்து என்ன சொல்லுவார், காசு வாங்கிட்டு குணப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். தேவையில்லாமல் ஒரு நாற்பது டெஸ்ட்டு எழுதி கொடுத்து, தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கு செலவு வச்சு, தேவையில்லாத சில சும்மா சாதாரண நெஞ்சு ஏதோ சாப்பிட்டு கேஸ் அலர்ஜி ஆனதுக்கு போய் ஹார்ட்டில் ஸ்டண்ட் உட்கார வச்சு அனுப்பி விட்டா இன்றைக்கெலாம் நிறைய நடக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏன்டா போய் போய் கேவலம் காசுக்கு நீ மாரடிக்கிறவன், புரியுதா? அப்போ வந்து காசு வந்து அந்த அப்போ வந்து அந்த சம்பளமே ஹராம் அப்படிங்கிற லெவலில் வரும். புரியுது? இதுதான் எல்லாம் வந்து சொல்கிறான், தடுக்கப்பட்ட பொருட்களை அவங்க என்ன பண்ணுறாங்க, உண்பவர்களாக இருக்கிறாங்க. அப்போ எப்போவுமே ஒரு அநியாயம் பண்ணும்போது அதுக்கு பதிலாக வந்து நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். அது பண்ணுறதே அதுக்கு தான். நான் இது பண்ணி கொடுத்துட்றேன், பார்த்து செஞ்சு கொடுத்துருங்கம்பாங்க.